ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி பௌர்ணமி நடக்க இருக்கு. அந்த பௌர்ணமிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் நடைபெறுது. இதனால் இந்த கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் மாறப்போகுது, மேலும் ஏதாவது கெட்ட விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து தப்பிக்க என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்களில் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கடகராசி நேயர்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு திருப்பதியில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த ஏழு மலையான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டதெல்லாம் நினச்சிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழு மலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயத்தில் அந்த திருப்பதி ஏழு மலையான நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் கண்டிப்பாக நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி நேயர்கள் முக்கியமாக எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல குணங்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அமைதியானவங்களாக காணப்படுவாங்க. நல்ல ஆசானாகவும் ஒழுக்கமானவர்களாகவும் மனித நேயம் கொண்டவராகவும் இருப்பாங்க. தாயின் குணங்களாக வளர்ப்பு, விட்டு கொடுத்தல், தியாகம் ஆகிய குணங்கள் இவரிடம் இயற்கையாகவே அதிகமாக இருக்கும். கருணை மற்றும் உதவும் மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பாங்க. எதையும் மறைக்காமல் உள்ளதை உள்ளபடியே பேசுவாங்க. வாழ்க்கை பற்றிய தனி சித்தாந்தத்தை வழிவகுத்து வாழ்பவங்க. நவீன உலகத்திற்கு ஏற்ப தன்னை தானே மாற்றிக்கொள்ளக்கூடிய பண்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். குழந்தைகளுக்கு இணையாக பழகும் ஆற்றல் அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்ககிட்ட சில பல விஷயங்கள்ல பலவீனமாக இருக்குது. அந்த விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனது காரியம் முடிவதற்காக எதையுமே செய்ய தயங்கவே மாட்டாங்க. நண்பர்கள், உறவினர்கள் என்று யாரையும் பார்க்க மாட்டாங்க. கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு செயல்களை செய்யக்கூடிய திறமை அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் பலரையும் இவர்கள் விரோதிகளாக கருதுவாங்க. கெட்டவர்களுக்கு கெட்டவர்களாகவும் இருப்பாங்க. அதே போல் இவர்களுக்கு சில தீய ஆசைகளும் இருக்கும். தீயவைகளில் இருந்து விடுபட திங்கட்கிழமை அன்று விரதம் இருந்தல், 11 வாரங்கள் திங்கட்கிழமையில விரதம் இருந்தீங்க அப்படின்னா, சிவனை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல விதமான மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அரிசி, வெள்ளி, நெய், தீபம், பூ போன்ற வெள்ளை நிற பொருட்களை தானம் அளிப்பது நல்லதுங்க. மேலும் மற்றவர்களை ஏளனம் செய்ய வேண்டாம், ஆலோசனை கூற வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர்களது ராசி சந்திரனின் பார்வையில் இருப்பதால் இவர்களுக்கு திங்கட்கிழமை உகந்த நாளாக பார்க்கப்படுது. புதன்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் உகந்ததாக பார்க்கப்படுது. வியாழக்கிழமை மட்டும் உகந்ததல்ல அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு அவங்க வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகிறது. அந்த விஷயங்கள்ல என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். நிலையாக ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு யோகம் செய்யும் கிரகமாக விளங்கும் செவ்வாயில் நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் இந்த பௌர்ணமிக்கு பிறகு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, எதையும் திட்டமிட்டு செய்ய முடியாது. திடீர் மாற்றங்களும் ஏமாற்றங்களும் வந்து கொண்டே இருக்கும். சமூக பணிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு அஷ்டமத்து சனியின் ஆதிக்கத்தால் குறுக்கீடுகள் அதிகரிக்கும். பண நெருக்கடிகளும் கொடுத்த வாக்கு காப்பாற்ற இயலாத சூழ்நிலையும் இன்னும் சிலருக்கு ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கடகத்தில் உள்ள செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே மகரத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனை பார்க்கிறாரு. மேலும் உங்களுடைய ராசிக்கு 5 மற்றும் 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த செவ்வாய். அவர் சுக லாபாதிபதியான சுக்கிரனை பார்ப்பது யோகமான நேரமாக உங்களுக்கு அமைய போகுது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஆரோக்கியம் சீராக இருக்கும். அதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளத்தில் உற்சாகம் ஏற்படும். இல்லத்தில் சுபகாரியம் நடப்பதற்கான அறிகுறி தோன்றும். பொது வாழ்வில் ஈடுபட்டிருப்பவங்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நல்ல முடிவுக்கு வரும். நீண்ட காலமாக பகையாக இருந்த உறவு இப்பொழுது நட்பாக மாறக்கூடும். மேலும் உங்கள் ராசிக்கு 6 மற்றும் 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த குரு பகவான். அவர் வக்ரம் பெறுவதால் உத்தியோகத்தில் திடீர் பிரச்சனைகள் தலை தூக்கலாம். வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பதற்றமும் தடுமாற்றமும் வந்து கொண்டே இருக்கும். மனக்கசப்பு தரும் தகவல் அடிக்கடி வந்து அலைமோதும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் பிற வழிகளில் மன நிம்மதி குறையும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உத்தியோகத்தில் பணி நீக்கம் செய்யப்படும் அளவிற்கு சில சம்பவங்கள் நடைபெறலாம். அதனால் வேலை செய்யும் இடத்துல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழிலில் கூட்டாளிகள் விலகி கொள்வதாக சொல்லி அச்சுறுத்துவாங்க. இது போன்ற காலங்களில் யோக பலம் பெற்ற நாளில் சிறப்பு வழிபாடுகளை செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் கும்பராசிக்கு சுக்கிரன் சென்றிருக்காரு. மேலும் உங்கள் ராசிக்கு 4 மற்றும் 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த சுக்கிரன். மேலும் சுகாதிபதி சுக்கிரன் சனியோடு இணையும் நேரத்தில் செவ்வாயின் பார்வையானது பதியுது. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும். தடைகள் தானாகவே விலகப் போகுது. தன வரவு திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கக்கூடும். ஆபரணங்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. மேலும் ஆதாயம் தரும் தகவல்கள் அதிகமாக கிடைக்கும். நீண்ட நாட்களாக உத்தியோகத்தில் எதிர்பார்த்த காத்திருந்த பதவி உயர்வானது இப்பொழுது நிச்சயமாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பெண் பிள்ளைகளின் சுப சடங்குகள் நடைபெறும் நேரமாக அமையப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் தனுசு ராசிக்கு புதன் சென்றிருக்காரு. இதனால் உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த புதன். அவர் 6ஆம் இடத்திற்கு வரும்போது விபரீத ராஜயோக அடிப்படையில் மிகுந்த நன்மைகள் உங்களுக்கு செய்ய போகிறாரு. மேலும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சொத்து பிரச்சனை ஏதாவது இருந்தால் அது நல்ல முடிவுக்கு வரும். உறவினர்கள் உங்களுடைய முன்னேற்றத்தை கண்டு ரொம்பவே ஆச்சரியப்படுவாங்க. மேலும் வருமான பற்றாக்குறை அகலும். உத்தியோகத்தில் இருந்து விடுபட்ட சொந்தங்கள் தொழிலுக்கு வரும் முயற்சியில் கைகூடி வரும். மேலும் பொது வாழ்வில் இருக்கக்கூடியவங்களுக்கு எண்ணங்கள் எளிதில் நடக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு புதிய வாய்ப்புகளும் நல்ல மாற்றங்களும் வந்து சேரும். கலைஞர்களுக்கு சக கலைஞர்களால் நன்மைகள் பல கிடைக்க போகுது. மேலும் மாணவ மற்றும் மாணவிகளுக்கு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் ஆதரவு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பெண்களுக்கு பண தேவை உடனுடன் பூர்த்தியாகிவிடும். சுப செய்திகள் வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜனவரி 7, 11, 12. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் பச்சை அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முயற்சிக்கு உடனடி பலன் கிடைத்து விட்டாலுமே சரியாக திட்டமிடுங்க. அதே நேரத்தில் அதை செயல்படுத்துவதற்கான காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கக்கூடும். தற்போதுள்ள வேலை உள்ளிட்டவருக்கு குரு பகவானால் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. சனி மற்றும் செவ்வாயின் நிலை சாதகமாக இல்லைங்க. மேலும் அதனால் பணியிடத்தில் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சற்று சவால் தரக்கூடிய விஷயமா நிறையவே நடக்க போகுது. மேலும் நினைத்த காரியங்களை அவ்வளவு எளிதாக நிறைவேற்ற முடியாத ஒரு காலகட்டமாகவும் உங்களுக்கு அமைய போகுது. மேலும் மனதில் குழப்பங்கள் அதிகரிக்கும். எனவே எந்த காரியத்தையும் கவனமாக விழிப்போடு எதிர்கொள்ள வேண்டியது அவசியமான ஒரு விஷயங்களை பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையில் சங்கடங்கள் வந்து செல்லும். தேவையில்லாத விஷயங்களில் தலை நுழைத்து அவப்பெயர் எடுத்துக்கொள்ள வேண்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இருக்கும் நிலை போதும் என்ற மனநிலையோடு கொண்டு செல்லுங்க. உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. மேலும் வாகனம் இயக்கும் போது கவனமாக இருங்க. இரவு நேர பயணத்தை முற்றிலும் தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. எதிலும் அலட்சியம் காட்டாமல் இருப்பது ரொம்ப நல்லதுங்க. மேலும் உணவு பழக்க வழக்கத்தில் கவனமாக இருப்பது அதை விட ரொம்ப ரொம்ப நல்லது. நிதி சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக இருங்க. புதியவர்களை நம்பி முதலீடு எதுவுமே செய்யாதீங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தாரிடம் வாக்குவாதம் செய்யாதிருப்பது ரொம்ப நல்லது. மனம் விட்டு பேசி அதிக நேரம் செலவிடுவது அதை விட ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம கடகராசி நேர்கள் அனைவருக்கும் ஜனவரி 13ஆம் தேதி பௌர்ணமி நடக்க இருக்கு. அந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகிறது என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்திருப்போம்.
இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கடகராசி நேர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.